திமுக நடத்திய இளைஞரணி மாநாடு அறிவித்த இலவச திட்டங்கள், இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆன்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அருப்புக்கோட்டை அருகே கல்குறிச்சியில் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று நடைபெற்ற திமுக இளைஞரணி தென்மண்டல மாநாடு பிரமாண்டமாக நடைபெற்று வந்தது. அதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின், கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் நிகழ்வில் பேசிய மு க ஸ்டாலின் அவர்கள், திமுக என்றால் பிரமாண்டம், இளைஞரணி என்றால் பிரமாண்டம், உதயநிதி என்றால் அதைவிட பெரிய பிரமாண்டம். மாநாடு நடத்துவது நமக்கு வாராந்திர நிகழ்வாக மாறியுள்ளது. இந்த நிலையில் விருதுநகர் குறித்து பேசிய அவர், விருதுநகர் என்றால் முன்னாள் முதல்வர் காமராஜர் தான் நினைவுக்கு வருகிறார். காமராஜர் என்றாலே மதிய உணவு திட்டம் நினைவுக்கு வருகிறது. அதே போல திராவிட மாடல் ஆட்சி என்றால் காலை உணவு திட்டம் தான் நினைவுக்கு வருகிறது. விருதுநகரில் மாநாடு நடத்தினால் அடுத்த தேர்தலில் நமக்கு வெற்றி உறுதி. விருதுநகரில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தென்மண்டல மாநாடு நடத்தினோம். நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம். மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பரப்புரையை தொடங்கி வெற்றி பெற்றோம். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புதிய சாதனை படைக்க தயாரா? நமது இலக்கு இருநூறு, அதற்கு உழைக்க தயாரா? இளைஞரணியை தொடங்கிய போது விருதுநகரில் எனது காலடி தடம் பதியாத இடமே கிடையாது. எப்போது இங்கு வந்தாலும் அதே பாசத்தையும் நேசத்தையும் கொடுக்கக்கூடிய மக்கள் விருதுநகர் மக்கள் என்றார். அமைச்சர் K K S R R R மூலம் இருபத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு நில உரிமை பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இங்கு கூடியுள்ள இளைஞர்கள் பெரியார், அண்ணா, கருணாநிதி ஆகியோரின் சிந்தனை வாரிசுகள். தமிழுக்கு எப்போதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் திமுக போராடி அதை தடுத்துள்ளது. மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தி திணிப்பு என்ற வாள் இன்னும் நம் மேல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. மொழியை அழித்தால் நம்மை அழிக்கலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்றார். மேலும் பேசிய அவர், ஒரு காலத்தில் கல்வி ஒரு சிலருக்கே ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த ஆபத்தை உடைத்து சமூக நீதியை நிலைநாட்டிய இயக்கம் திமுக. அந்த பழைய நிலையை மீண்டும் கொண்டு வர நீட் போன்ற தேர்வுகள் மூலம் முயற்சி நடக்கிறது. இதை தடுத்து நிறுத்த உண்மையான சக்தி கொண்ட ஒரே இயக்கம் திமுக இயக்கம் தான். ஒரு காலத்தில் மாநிலங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அதற்காக நாம் போராடி மாநிலங்களுக்கு உரிய அதிகாரங்களை பெற்றுத் தந்தோம். தமிழ்நாடு என்பது அவர்கள் எட்ட முடியாத ஒரே மாநிலம். அதை பாதுகாக்க நீங்கள் தேவை என்றார். இன்னும் ஒரு சில நாட்களில் தேர்தல் அறிக்கை வெளியாக வாய்ப்பு இருப்பதாகவும், தேர்தல் அறிக்கையில் மக்கள் அதிகளவு எதிர்பார்க்கக்கூடிய இந்த நகைக்கடன் தள்ளுபடி போன்ற திட்டங்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.